புது மனுஷன் எப்படி தெரியுமா வாழ்வான்? எந்த பாவம் என்னை கொண்டு வந்து என்ன செய்ய பிசாசு தோண வச்சாலும் கர்த்தர் என்னை எல்லாவற்றிலிருந்து என்னை பரிசுத்தமானா நிக்க வைக்க எனக்கு உதவி செய்கிறார். பழைய மனுஷன் தான் பயந்தே இருப்பான், நடக்குமா ஆகுமா? அதுக்கு அப்ப மைண்ட்ல என்ன வருது? அப்ப அவனுக்குள்ள நம்பால் தானே நினைக்கிறான். ஆனா புதுசானவன், புது மனுஷன் சுபாவத்துல குழந்தையை போல இருங்கள். குழந்தைக்கு போயிட்டு நாளைய பத்திலாம் கவலைப்படாது. ஆண்டவர் சொல்றாரு, கேரக்டர்ல குழந்தைய போல இருங்க, குழந்தைய மாதிரி மாறுங்க. ஏன்னா எனக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் எவ்வளவு வறுமை இருந்தாலும் என்ன பக்கம் என்ன நெருக்க வந்தாலும் நான் பழைய மனுஷல்ல, புதிதாய் பிறந்த ஞானப்பாலாகிய வசனத்தின் மேல் நம்பிக்கையா இருக்கிறதால ஆண்டவர் என் மேய்ப்பரா இருக்கிறார். அவர் என் உண்மை உள்ளவரா இருக்கிறபடியால் அவர் என்னை எல்லா தீமையிலிருந்து ரட்சிப்பார் என்ற நம்பிக்கை விசுவாசம் நமக்குள்ள கூடதான் புது மனுஷன். பழைய மனுஷன் என்ன பண்ணுவான்? வீட்டுல என்ன நடந்தாலே சூனியம் வச்சிட்டாங்களோ, நம்ம குடும்பத்தை அழிக்கிறாங்களோ, பழைய மனுஷனுடைய எண்ணம். புது மனுஷன் என்ன தெரியுமா? எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னிடம் சாய்ந்து பிரச்சனைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவான். என் சத்துருக்கள் நினைக்கிறாங்க நான் கீழே ஊந்துருவேன், பிசாசு பிளான் பண்றான், நான் எவ்வளவு வேணும் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் கர்த்தர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் அரண், என் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர். அவர் என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயாய் அபிஷேகம்.